ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வயநாட்டு பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. தர்பூசணி பழத்தில் கலர் சேர்க்க முடியுமான்னு. நானும் பிள்ளைகளை கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு தர்பூசணி பழம் வாங்கிட்டு வந்தேன். வீட்டில் கொடுக்க விடலை. சரி, இப்போ வீட்டில் கொடுக்க தான் விடலை. அதில் தர்பூசணி பழத்தில் ஓட்டை போட்டு கலர் ஏதாவது சேர்த்துருக்கான்னு பார்த்தாச்சுன்னா ஓட்டை ஒன்றும் போடலை. சரி, இதில் கலர் சேர்க்க முடியுமா நமக்கு ஒன்று பார்ப்போமா? சரி, கலர் ரெடி பண்ணி வச்சிருக்கு, ஒரு சிரிஞ்சு இருக்கு, நமக்கு ட்ரை பண்ணி பார்த்துருவோம். ம் கலர் எடுத்தாச்சு. சின்ன ஊசியில் குத்துனா ஒடிஞ்சு போனாக்கும் பெரிய ஊசி வாங்கிட்டு வந்தது. குத்தி பார்ப்போம். ம் ஊசி உள்ள போயிட்டு உள்ளே போகுதான்னு பார்த்தா உள்ளே போகுது. போயிட்டு நானும் போகாதுன்னு நினச்சேன். உள்ளே போயிட்டு ஊசி எடுத்தாச்சு. என்ன வருது வெளியே? ம் அப்படியே கொஞ்சம் வெளியில் வருது. சரி, அது உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இன்னும் இவ்வளோ இடத்துலேருந்து தான் இதாக இருக்குது. வேறு அதில் ரெண்டு ஒரு இடமும் போகலை. சரியா? என்ன இதை பார்த்தீங்க இல்லை, நான் இவ்வளோ இடத்துலையும் அந்த கலர் வந்துருக்கு. மீதி உள்ளதெல்லாம் நார்மல் கலர் தான். என்ன கலர் இதாகிட்டே இருக்குது. வெளியே கலர் வர தொடங்கிட்டு நமக்கு இதையும் கட் பண்ணி வைப்போம். ம் இந்த இதில் கொஞ்சம் அந்த கலர் படையில நான் இதில் பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நான் இதுவரை வந்திருக்கு. இது எப்படியே பட்டிருக்கு, இதில் எப்படியே பட்டிருக்கு. ஆனால் அதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, ஊசி போட்ட இடம் கரெக்டாக தெரியுது. பார்த்துடுங்க, அந்த காயில் ஊசி போட்டால் அப்படியே தெரியுது. கலர் வருமானு கேட்டால் கலர் வரும் தான். பார்த்தீங்கன்னா கலர் அப்படியே வந்துகிட்டே இருக்குது. கலர் அப்படியே கொஞ்சமாக இதாகிட்டு இருக்கு.
அந்த பழத்தில் நிறைய இடத்துல வந்துட்டு பாருங்க. இந்த இடத்துக்கு அந்த இடத்துக்கு வந்து எதுவும் தெரியுது, கலர் அப்போ வந்துட்டு. ஏன்னா ஊசி போட்ட இடம் கரெக்டாக தெரியுது, ஊசி போட்ட இடம் கரெக்டாக தெரியுது பார்த்துருங்க. வேறு அந்த காயில் ஒரு இடமும் அதே போல் உள்ள ஓட்டை இல்லை, காயில் ஒரு இடமும் அதே போல் உள்ள ஓட்டை இல்லை. சரி, நமக்கு இது ரெண்டு கலர் இதாக வருதான்னு பார்ப்போம். நம்ம டிஷ்யூ பேப்பர் இல்லை, அதனால் வெள்ளை துணி எடுத்துருக்கோம். கலர் வருது. இந்த பீஸில் கொஞ்சமாக படலை பார்த்தீங்கன்னா இது கலர் இதானது, கலர் இதானது, கலர் வருது. இந்த பீஸு கொஞ்சமாக இதாக இல்லை, அதில் பார்ப்போம். அதுலேயும் வேறு தான் செய்யுது. பார்த்தீங்களா? இதில் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது, இதில் கொஞ்சம் குறவாக இருக்குது. சரி, நமக்கு இனி இதை அப்படியே வைப்போம். நாளைக்கு இனி எடுத்து பார்ப்போம். இது எப்படி, இது மொத்தம் கலர் ஆகி இருக்கா இல்லை இவ்வளோ இடத்துல மட்டும்தான் கலர் ஆகிருக்கான்னு உள்ளது நமக்கு நாளை பார்ப்போம்.
The next day.
Hi friends, ஒரு நாள் ஆயிற்று. நேற்றை கட் பண்ணி நம்ம வச்சது வச்சதுன்னா இப்போ எடுத்துகிட்டு வந்துருக்கீங்க. இங்கே பார்த்துடுங்க, அந்த கலர் மிஸ் ஆனது மொத்தம் ஆகலை, அந்த காயில் மொத்தம் வரல, இவ்வளோ இடத்துலேருந்து தான் இது இதாக இருக்குது. இங்கே பார்த்துடுங்க, ஊசி போட்ட அடையாளம் கரெக்டாக தெரியுது. அப்போ இதில் என்ன தெரியுது? ஊசி போட்டால் கரெக்டாக தெரியும். ஊசி போட்ட அடையாளம் அது ஒரு இடமும் போகாது. அடுத்த பார்த்துடுங்க, நேற்று ஊசி போட்ட இடம் அந்த இடம் அமுங்க தொடங்கிட்டு, ஊசி குத்தின இடம் அப்படியே அந்த இது அப்படியே உள்ளே போன இடம் அவ்வளோ அப்படியே அமுங்க தொடங்கிட்டு. சரி, நம்ம இதை கட் பண்ணி பார்ப்போம் இனி இது எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா? அது மொத்தம் எல்லா இடமும் கண்டிப்பாக போகாது. இப்போ மொத்தம் எல்லா இடமும் போனோன்னா ஒரு மூணு நாலு இடத்துல இது இன்ஜெக்ட் பண்ணி அந்த கலரை உள்ள ஏற்றுனா தான் இதாகும். அப்படி ஏற்றுனா அந்த பழம் முடிஞ்ச அவ்வளோதான். பழத்தை தூர தான் போடணும், பழத்தை விற்க முடியாது. ஏன்னா நேற்றை சாயந்தரம் இதை கட் பண்ணி வச்சது, அந்த அந்த சாயந்தரம் இது அந்த கலரை உள்ள இது பண்ணி வச்சதை பார்த்துருங்க. இன்னைக்கு அது மொத்தம் இங்கே பார்த்துருங்க, இந்த கலர் உள்ளே போன இடம் இங்கே பார்த்துருங்க, இந்த படத்தை எடுத்து பார்த்துருங்க, கல் போல இருக்குது. அது இன்ஜெக்ட் பண்ண இடம் மொத்தத்தில் இதாக தொடங்கிட்டு. அப்போ இதில் வந்து ஒரு காரியம் நமக்கு ஷுவர், இதில் கண்டிப்பாக கலர் சேராது, கலர் சேர்க்க மாட்டேன்னு. இங்கே பார்த்துருங்க, நேற்று இது கலர் கொஞ்சமும் சேராதது, கலர் கொஞ்சமும் சேராதது, அது அப்படியே இருக்குது. ரெண்டும் கலர் வித்தியாசத்தை பார்த்தீங்களா?
இதுக்கும் இதுக்கும் கலர் வித்தியாசத்தை பார்த்தீங்களா? அப்போ இதில் என்ன தெரியுது? கண்டிப்பாக தர்பூசணி பழத்தில் கலர் சேராது. கலர் சேர்த்துனோன்னா இந்த பழத்தை தூர தான் போடணும். ஏன்னா ஒரு நாள் அது தாங்கலை. நேற்று சேர்ந்த ஒரு நாள்னா பன்னெண்டு பதிமூணு மணி நேரம் தான் ஆச்சு. பதிமூணு மணி நேரத்துக்கு அது தாங்கலை. சரியா? அதான் இது இந்த பழத்தில் மொத்தம் அந்த இது வரல. பழத்தில் மொத்தம் அந்த கலர் இதாகவே செய்யலை. கலர் ஒரு இடத்துல இன்ஜெக்ட் பண்ணால் ஒரு இடத்துல இது பண்ணதுக்கு அவ்வளோ இடத்துல மட்டும்தான் இது இருக்குது. இப்போ ஒரு மூணு நாலு இடத்துல இது பண்ணாதான் அந்த பழம் மொத்தம் அந்த கலர் வரும். மூணு நாலு இடத்துல நம்ம இன்ஜெக்ட் பண்ணோன்னா பழத்தை தூர தான் போடணும். இது இப்போ என்னன்னா நம்ம இந்த பழம் தான் வாங்குவோம், இந்த பழத்தில் தான் கலரை நம்ம இது பண்ணி வைப்போம்னு சொல்லிட்டு கடைக்காரங்க யாரும் அப்படி ஒரு பழத்தை இது பண்ணி வைக்க முடியாது. பழத்தில் இது ஊசி குத்துச்சுன்னா பழத்தை தூர தான் போடணும். அப்போ உங்களுக்கு ஒரு காரியம் சந்தேகம் தீர்ந்து இல்லை, இதில் இன்ஜெக்ட் பண்ணி கண்டிப்பாக கலரை இது பண்ணி அதில் சேர்க்க முடியாது. சரியா? அப்போ இது ரெண்டு ஒரு விஷயம் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ், தர்பூசணி பழத்தில் கண்டிப்பாக கலர் சேர்க்க மாட்டேன். பார்த்தீங்க இல்லை, நேற்று இன்ஜெக்ட் பண்ணதில் பாதி அந்த பக்கம் தான் இதாக இருக்குது. இதில் ஒரு மூணு நாலு இடத்துல இன்ஜெக்ட் பண்ணியிருந்தாங்களே என்ன பழத்தை அப்படியே இன்ஜெக்ட் பண்ணிட்டு மறுநாள் காலையில் எடுத்து தூர தான் போடணும். அப்போ ஒரு விஷயம் ஷுவர், தர்பூசணி பழத்தில் இதில் இன்ஜெக்ட் பண்ணியது கிடையாது. இங்கே பார்த்துருங்க, இன்ஜெக்ட் பண்ண இடம் மொத்தத்தில் அது போயிடுச்சு. எவ்வளோ இடத்துல இந்த கலர் இதாக இருக்குது. அது கலர் மொத்தத்தில் ஒரு இடத்துல இன்ஜெக்ட் பண்ணால் எல்லா இடத்துலையும் கலர் வராது, கலர் வராது. அப்படின்னா பார்த்துருங்க, இவ்வளோ இடத்துல இருந்தால் கலர் வந்துருக்கு. இந்த ஒரு இடத்துல ஒரு சிரிஞ்சு ஃபுல்லாக இருபது மில்லு அந்த கலரை உள்ள இது பண்ண பிறகு இவ்வளோ இடத்துல இருந்தால் அந்த கலர் இதாக இருக்குது. மொத்தம் எல்லா இடமும் இது பண்ணி போவேன் செய்யலை. சரி, அப்போ இது இதோட உங்கள் சந்தேகம் தீர்ந்து இல்லை, எங்கள் வீட்லேயும் சந்தேகம் தீர்ந்து. இனி இன்னொரு பழம் இருக்குது, அதை வெட்டி பிள்ளைகளை கொடுக்கல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுல என்னங்க தெரிஞ்சவங்களை எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இங்கே இதனால் பாதிக்கப்படுகிறது நம்ம மட்டும் இல்லை, இதை நட்டு இது பண்ண விவசாயிகள் ரொம்ப பாதிக்கப்பட்டுருக்கு இந்த தடவை. அதனால் அவங்களை இனி கூடுதல் பாதிப்பு வரக்கூடாது. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு இது அது ஒரு ஏமாத்து வேலையாகும். இது அந்த இதில் பழங்கு பழத்தில் கலரை குத்தி வச்சு நம்மளை ஏமாற்று நம்மளை ஏமாத்துறான்னு உள்ளது. அப்படி ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக அந்த பழத்தில் கலர் சேராது. கலர் சேர்த்தாச்சு இல்லை என்னங்கி அந்த பழத்தை தூர தான் போடணும். சரி, அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இதை முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணி விடுங்க.